வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். குருப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மீன ராசி. பூரட்டாதி நான்காவது பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்டவரும் குருவை ராசிநாதன் கொண்டவருமான மீனராசி அன்பர்களே, நீங்கள் கொள்கையில் உறுதியாகவும் காரியம் ஆற்றுவதில் தேர்ச்சி பெற்றவராகவும் ஆவார். மங்களகரமான விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான தாய் சுகஸ்தானத்தில் சென்று அமர்கிறார். குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் அமரும் போது மட்டுமே நற்பலன்களை வழங்குவார். உங்களுக்கு இந்த ஆண்டு ஸ்தான பலம் குறைவாகவே இருக்கிறது. அதே நேரத்தில் பார்வை பலம் உண்டாகும். குரு ஆறு எட்டு பனிரெண்டில் மறையும் போது மட்டுமே பார்வை பலன் இல்லாமல் போகும். அவர் ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். இந்த இடங்கள் எல்லாம் பார்வைப்பட்டு புனிதமாகி வலுப்பெற்று நற்பலன்களை தரவிருக்கிறார்கள். குரு பகவான் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கடகத்திற்கு வக்ரகதியாக நகர்கிறார். அதன் பிறகு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மீனத்திலேயே வக்ர நிலையில் இருப்பார். இந்த நான்கரை மாதங்களில் நீங்கள் நற்பலன்களை பெறவிருக்கிறீர்கள். முதலில் குரு பகவானின் பார்வை பலன்களை பார்க்கலாம். ஐந்தாம் பார்வையாக ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடும். சோம்பேறித்தனம் விலகி சுறுசுறுப்படைவீர்கள். பிறர் அறியாமையை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க நினைப்பீர்கள். அரசு தண்டனை, சிறைவாசம் அனுபவிப்பீர்கள். அதிலிருந்து விடுதலையாகி நிம்மதி அடைவீர்கள். நீங்கள் எதிர்பாராத எல்லாம் நடக்கும். வீணாக பொழுதுபோக்காமல் பயனுள்ள பொழுதை கழிப்பீர்கள். பிறரால் அவமானம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மனதுக்கு ஒவ்வாத கொடிய செயல்களில் மனம் செல்லும். மன அமைதி குறைந்து காணப்படும். குருபகவான் பார்வை ஏழாம் பார்வையாக ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்றவை முன்னேற்றம் காணும்.
எந்த அளவுக்கு அதிகமாக உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்கள் புகழ் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு அரசு உத்தியோகம் போன்ற வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டாகும். அதிகாரமிக்க பதவிகளை பெறுவீர்கள். பொதுமக்களுக்கு சேவை செய்து தொண்டு செய்து உங்கள் பெயரை மேம்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் முகத்திலும் செயலிலும் அதிகார தோரணை மிகுந்து காணப்படும். சுய மரியாதை கௌரவம் உயரும். மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் திறன் ஏற்படும். சுய கட்டுப்பாடுடன் செயல்படுவீர்கள். உங்கள் கர்வம் அதிகரிக்கும். வெற்றிகளை குவிப்பீர்கள். தலைமை பண்பு உண்டாகும். செல்வந்தராக கடுமையாக முயற்சி செய்து வெற்றியும் பெறுவீர்கள். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும். உயர்நிலையை அடைய சிலர் குறுக்கு வழிகளை கையாளக்கூடும். ஒன்பதாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்ப்பதால் தூக்கம் கெடும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஒரு சிலரால் மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற கோபத்தால் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். மனக்குழப்பங்கள் நீங்கும். உங்கள் வாக்குவாத திறமையால் உங்கள் வெகுஜன செல்வாக்கு உயரும். கடன் சுமையிலிருந்து படிப்படியாக விடுபடுவீர்கள். தேவையற்ற இடமாற்றங்கள் ஏற்படக்கூடும். மூதாதையர்களின் சொத்துக்கள் போராடித்தான் பெற வேண்டியிருக்கும். நாளில் அமர்ந்திருக்கும் உங்கள் ராசிநாதன் குருவால் தன் வீட்டில் இருக்க முடியாமல் ஜீவன தொழில்கள் வேலை நிமித்தமாக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ இடம்பெயரக்கூடும். சூதாட்டம், யூக வணிகம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் பணமிழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உருவாகும். உறவினர்களுடன் சுமூகமான உறவை வளர்த்து கொள்வது நல்லது. கவலைகள் என்று கூறி ஒரு சிலர் மதுவுக்கு அடிமையாகக்கூடும். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பயணங்கள் மேற்கொள்ளும் போது வாகனங்களில் செல்லும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். நாலு கால் பிராணிகளால் காயம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மதிப்பு மரியாதை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். நாளில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் கலவையான பலன்களையே கொடுக்கவிருக்கிறார். அருகில் உள்ள குரு பகவான் சந்நிதிக்கு சென்று மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து கொண்டக்கடலை நைவேத்தியம் செய்து வணங்கி வாருங்கள். குரு பகவான் முழு சுபர் என்பதால் அதிகமாக கவலைப்பட தேவையில்லை. குரு பகவான் ஸ்தோத்திரத்தை தொடர்ந்து சொல்லி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். குரு பகவான் துதியை இப்பொழுது பார்க்கலாம். வானவர்க்கு அரசனான வளம் தரும் குருவே உன்னை தேனான சொல்லெடுத்து செவிகுளிர போற்றுகிறேன். காணாத இன்பம் யாவும் காண நீ வழிவகுப்பாய். மீனமும் தனுசும் உந்தன் மேலான சொந்த வீடாம். பொன்னிற முல்லையோடு புஷ்பராகத்தையும் ஏற்றாய். வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய்.
மரத்தினிலே அரசை ஏற்றாய், எண்ணத்தில் நிற்கும் தேவா எளிதில் எனக்கு வெற்றி தாராய். மண்ணில் பதினாறு ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். சுண்டல் நைவேத்தியத்தால் தொல்லைகளை தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனமாகும். தந்திடும் பதவி வாய்ப்பும் தடையில்லா காரிய சிறப்பும் வந்திடும் பிள்ளை பேரும் வழங்குதல் உன் பொறுப்பே ஆகும். பொருளோடு கல்வியும் தந்து போற்றிடும் வாழ்வை தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வம் வரும் காலமாக கிடைத்து பெருமைகள் வழங்க வேண்டும், பேரருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே உன்னை அடிபணிந்து வணங்குகிறேனே. வருடம் ஒரு ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகின்ற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொண்டோம். வருகின்ற நாட்களெல்லாம் வசந்தமாய் மாறுவதற்கு அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எனக்கு வேண்டும். குருவே நீ பார்த்தால் போதும், கோடி நன்மைகள் வந்து சேரும். திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து சேரும். பொருள் வகை பெருகும் நாளும் பொன்னான வாழ்வும் வந்து சேரும். அருள் தர வேண்டி உன்னை அனுதினமும் துதிக்கின்றேனே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.